தங்கம் மற்றும் வெள்ளி விலை கடந்த சில நாட்களாக மிக கடுமையான விலை உயர்வை சந்தித்து வந்த நிலையில் இன்று அதிரடியாக விலை குறைந்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் குறித்து விரிவாக பார்க்கலாம். சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு காரட் தங்கம் ஒரே நாளில் ரூபாய் ஏழாயிரத்து அறுநூறு குறைந்துள்ளது. அதாவது கிராமுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து ஐம்பது குறைந்து ஒரு கிராம் ரூபாய் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்துக்கும், சவரனுக்கு ரூபாய் ஏழாயிரத்து அறுநூறு குறைந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூறுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் கடந்த சில நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளி விலை மிக கடுமையான உச்சத்தை சந்தித்து வந்த நிலையில் இன்று அதிரடியாக விலை குறைந்துள்ளது. சென்னையில் நேற்றும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை மிக கடுமையான சரிவை சந்தித்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக கடும் சரிவை சந்தித்துள்ளது. தங்கம் விலையில் நாளுக்கு நாள் மாற்றம் இருப்பது இயல்பானதாக உள்ளது. ஆனால் பங்குச்சந்தை, பொருளாதாரம், நுகர்வு, உலக நாடுகளிடையே நிலவும் புவிசார் பதற்றங்கள் ஆகியவை தங்கம் மற்றும் வெள்ளி மீது மிக கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வெனிசுலா மற்றும் ஈரானுடன் அமெரிக்கா மோதலில் ஈடுபட்டு வந்த நிலையில் புவிசார் பதற்றம் அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கம் மற்றும் வெள்ளியில் அதிக அளவு முதலீடு செய்தனர். உலக அளவில் தங்கம் வாங்குவது அதிகரித்த நிலையில் தங்கம் விலையும் மிக கடுமையான உயர்வை சந்தித்து உச்சத்தில் விற்பனை செய்யப்பட்டு வந்தது.